இஜாஸ் இஜாஸ் தான் சொல்கிறான்ப்பா.
என்ன பேசுற? செத்த மாதிரி பேசுற.
இஜாஸ் தான் சொல்கிறான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 1981 பிரான்சிஸ்கோ மில்டன் பிரான்சின் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்த போது 80களின் கடைசி பகுதியில் பிரோனின் சடலத்தை தம்மிடம் ஒப்படைக்குமாறு பிரான்ஸ் அரசு எகிப்திடம் கோரிக்கை முன்வைத்தது. இவ்வேண்டுகோளுக்காக பிரோனின் சடலத்தை விமானம் மூலமாக பிரான்சிற்கு கொண்டு செல்லப்பட்டது. அவ்விமானத்தை வரவேற்பதற்காக பிரான்சின் அதிபரும் விமான நிலையத்தில் காத்திருந்தார். அமைச்சர்கள் முதல் அதிகாரிகள் வரை அனைவரும் அங்கு பிரசன்னமாகியிருந்தனர். அரசு வரவேற்பளிக்கப்பட்ட பின்னர் பிரோனின் உடல் ஆய்வகம் நோக்கி கொண்டு செல்லப்பட்டது. தொல்பொருள் ஆய்வாளர்கள், சத்திர சிகிச்சை நிபுணர்கள் என ஆராய்ச்சிக்கு தேவையான அனைவரும் அங்கு குழுமியிருந்தனர். சத்திர சிகிச்சை குழுவுக்கு புரொஃபசர் மாரிஸ் புக்கே தலைமை தாங்கினார். பிரோன் எப்படி மரணமடைந்தான் என்பது பற்றிய தகவல்களை கண்டுபிடிப்பதற்காக ஆய்வாளர்கள் பெரும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். இக்குழுவுக்கு தலைமை வகித்த புரொஃபசர் மாரிஸ் அவர்களும் இப்பணியில் மூழ்கியிருந்தார். நள்ளிரவு கழித்து ஆய்வு முடிவு வெளியாகியது. உடலில் உப்பு படிந்திருப்பதானது பிரோன் கடலில் மூழ்கி மரணமடைந்தமைக்கான சிறந்த சான்றாகும் என்றும் கடலில் மூழ்கியவுடனே இவ்வுடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது என்றும் ஆய்வு முடிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. பின்னர் உடலை பாதுகாப்பாக வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. கடலுக்கடியிலிருந்து வெளியெடுக்கப்பட்டிருந்தாலும் உடல் பழுதடையாமல் எந்த பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்காமல் காணப்பட்டமை பெரும் ஆச்சரியமிக்கிருந்தது. புரொஃபசர் மாரிஸ் பிரோனின் உடல் கடலில் இருந்து வெளியெடுக்கப்பட்டமை தொடர்பாகவும் அவ்வுடல் கடலுக்கடியிலேயே பாதுகாக்கப்பட்டிருந்தமை தொடர்பாகவும் தனது ஆய்வின் இறுதி அறிக்கை தயாரித்தார். அங்கு குழுமியிருந்தவர்களில் ஒருவர் இன்னொருவரின் காதில் மெதுவாக, அவசரப்படாதே, முஸ்லிம்கள் இந்த மம்மி மூழ்கடிக்கப்பட்டதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறினார். புரொஃபசர் மாரிஸ் அவர்கள் அந்த நபர் சொன்ன இத்தகவலை ஏற்கவில்லை. பிரோனை பற்றி செய்திகளை அறிவதென்றால் கணினி வசதியுடன் கூடிய நவீன ஆய்வு மையங்கள் மூலமாகவே அறிந்து கொள்ள முடியும் என்று கூறினார். அதாவது பிரோன் மூழ்கடிக்கப்பட்ட செய்தி பற்றி முஸ்லிம்களுக்கு தெரியும் என்று அவர் புரொஃபசர் மாரிஸ் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது அங்கிருந்த இன்னொருவர் பிரோன் மூழ்கடிக்கப்பட்டதாகவும் மூழ்கடிக்கப்பட்ட பின் அவனின் உடல் பாதுகாக்கப்படும் எனவும் முஸ்லிம்களின் அல் குர்ஆனில் கூறப்படுகின்றதே என்று கூறினார். இச்செய்தியை கேள்வியுற்ற மாரிஸ் புக்கே அவர்கள் மேலும் திடுக்கிட்டு போனார். இது எப்படி சாத்தியமாகும்? இந்த மம்மியின் உடல் 1890இல் தான் எடுக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம்களின் அல் குர்ஆனோ 1400 ஆண்டுகளுக்கு முன்னரே அவர்களிடம் இருக்கின்றது. எகிப்திய பழங்குடி மக்கள் தமது மன்னர்கள் இறந்த பின் அவர்களின் சடலங்கள் கெட்டுவிடாமல் இருப்பதற்காக ஒரு வகை மருத்துவ முறையினை பயன்படுத்தியுள்ளார்கள் என்ற இருப்ப செய்தி சில தசாப்தங்களுக்கு முன்னர் தான் அரேபியர் உட்பட அனைவருக்கும் தெரியவாயிற்று. அதற்கு முன்னர் முஸ்லிம்களுக்கு இந்த மம்மி பற்றிய தகவல் தெரிவதற்கு வாய்ப்பில்லாத போது இது எப்படி சாத்தியமாயிற்று என்று அங்கு கூடியிருந்தவர்களிடம் வினவ ஆரம்பித்தார். புரொஃபசர் மாரிஸ் அவர்கள் அன்றைய இரவு பிரௌனின் உடலுக்கு முன்னால் இருந்து அதை ஆழமாக அவதானிக்க தொடங்கினார். முஸ்லிம்களின் அல் குர்ஆன் இந்த மம்மியை பற்றி பேசுகின்றது என்று அந்த நபர் சொன்ன தகவல், மூசாவை துரத்தி சென்ற அந்த பிரௌன் இதுவாகத்தான் இருக்க முடியுமோ? முஸ்லிம்களின் முகமது இவரை 1400 ஆண்டுகளுக்கு முன்னரே அறிந்திருப்பாரோ? முஸ்லிம்களின் அல் குர்ஆன் கூறும் அந்த மம்மி இதுவாகத்தான் இருக்குமோ போன்ற வினாக்களை அவருள் ஏற்படுத்தியது. மாரிஸ் அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை. தௌராத்தை கொண்டு தருமாறு அங்குள்ளவர்களிடம் மாரிஸ் அவர்கள் வேண்டிக் கொண்டதும் தௌராத் அங்கு கொண்டு வரப்பட்டது. தௌராத்தை படித்தார். பிறவுனின் படைகள் தண்ணீரில் மூழ்கின, அவனும் கடலில் மூழ்கினான், அவர்களுள் ஒருவரும் தப்பவில்லை என்பது மாத்திரமே அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இஞ்சிலை படித்தார். அதிலும் இவ்வுடல் பாதுகாக்கப்படுவது பற்றி எதுவும் கூறப்பட்டிருக்கவில்லை. மாரிஸ் அவர்கள் அதிர்ச்சிக்குள்ளானார். பரிசோதனை முடிந்ததும் பிரௌனின் உடல் எகிப்துக்கு கொண்டு வரப்பட்டது. இருந்தாலும் மாரிஸ் அவர்களால் ஒரு நிமிடமேனும் தாமதிக்க முடியவில்லை. இது பற்றி அறிவதற்காக முஸ்லிம் அறிஞர்களை சந்தித்து கலந்துரையாடவென முதலாவதாக வினவியது பிரௌனின் உடல் கடலில் மூழ்கடிக்கப்பட்ட பின் பாதுகாக்கப்படுவது பற்றிதான். அப்போது சபையில் இருந்த ஒருவர் அல் குர்ஆனில் சூரா யூனுஸில் இடம்பெறும் உனக்கு பின் வருவோருக்கு நீ சான்றாக இருப்பதற்காக உன் உடலை இன்று பாதுகாப்போம், மனிதர்களில் அதிகமானோர் நமது சான்றுகளை அலட்சியம் செய்வோராகவே உள்ளனர் என்ற வசனத்தை ஓதி காண்பித்தார். இக்குர்ஆன் வசனம் மாரிஸ் புகைல் அவர்களின் உள்ளத்தையே உலுக்கியது. உடனே எழுந்து எல்லோருக்கும் முன்னால் சத்தத்தை உயர்த்தியவராக, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், அல் குர்ஆனை நம்பிவிட்டேன் என்று அவர் இஸ்லாத்தை தழுவினார். பின்னர் பிரான்சிற்கு சென்று 10 வருடங்களாக நவீன கண்டுபிடிப்புகள் அல் குர்ஆனுக்கு எவ்வளவு தூரம் உடன்படுகின்றன என்ற ஆய்வை மேற்கொண்டு அல் குர்ஆன், தௌராத், இஞ்சில் நவீன அறிவியலின் ஒளியில் புனித வேதங்கள் ஒரு ஆய்வு எனும் நூலை வெளியிட்டார். இதை பார்த்த மேற்குலகு அதிர்ந்து போனது. குறுகிய காலத்தில் இப்புத்தகம் விற்று தீர்ந்து போனமை குறிப்பிடத்தக்கதாகும். இன்றைக்கும் எகிப்து நூதன சாலைக்கு பல ஆய்வாளர்கள் படிப்பினை பெற்றவர்களாக காண்பதற்கில்லை என்றுதான் கூற முடிகின்றது. எனவே அல் குர்ஆன் வெறும் விஞ்ஞான உண்மைகளை மாத்திரம் சொல்லவில்லை, மனித சமூகத்துக்கு தேவையான எத்தனையோ அரிய பல வழிகாட்டிகளை இன்னும் பல மாரிஸ் புகைகள் உருவாகுவார்கள் என்பது திண்ணம் புகழுக்குரிய அர் ரஹ்மான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.